இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், உனக்கு வேற ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு, என்ன நீ விட்டுட்டு போற அப்படின்னா நான் செலவு பண்ண காசை கொடுத்துட்டு போதான் நான் சொல்றான்.
காசு கொடுத்து ஒருத்தங்க நம்ம தேவையெல்லாம் பண்ணி கொடுக்கறதான் லவ்னு கிடையாது. எங்க அந்த பொண்ணு போயிடுவாளோ நம்ம செலவு பண்ணலனா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அதை நீங்க ஸ்டார்டிங்ல நிறுத்துங்கப்பா.
எங்க அவன் செலவு பண்ணாம இருந்தானா
நீங்க இதுவும் வேணும் இதுவும் வேணும்னா என்ன பண்ண முடியும்? இங்க லக்ஸரியா வாழ்றது பேர் லவ் கிடையாது. அது நீங்க ரெண்டு பேரும் லிவிங்லயோ உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இன்ட்ராக்ஷன்லயோ இல்ல அஃபெக்ஷன்லயோ நீங்க இருக்கிறது. அதை நீங்க லவ்னு வச்சு லவ்வையும் அதையும் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. நல்லா பாத்துக்கிறான் ஆனா அந்த பெண்ணு தூக்கி போட்டு போறா அப்படின்னு சொல்றீங்கல்ல, நல்லா பாத்துக்கிறவனை ஏங்க தூக்கி போட்டு போறான்?
லவ் பிரேக்கப் ஆகுது அப்படின்னா ஆண்கள் தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். பெண்கள் ஈஸியாக நீங்க கிளம்பி போயிடுறீங்களே, எனக்கு நானே ஹேண்ட்பேக்கை தோளில் போட்டு போயிடுறீங்க.
ஆப்போசிட் பார்ட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க கேட்கிற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? இங்க வந்து பெண்களை வந்து நான் 100% சப்போர்ட் பண்ணி பேசல. வீடியோ பாக்கலன்னா எப்படி வைரல் ஆகும்? நீங்களே ட்ரெண்ட் ஆக்கிட்டு நீங்களே தப்பு சொல்லக்கூடாது.
இல்ல பாக்குறவங்க எல்லாமே தப்பா தான் பாக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, கீழே நீங்க அவ்வளவு கமெண்ட் போடுறீங்க. போடுறதெல்லாம் யாரு? பெண்களே பெண்களுக்கு கமெண்ட் போட்டுருக்காங்களா? ஆண்கள் தானே கமெண்ட் போடுறீங்க. உங்க கமெண்ட்டுக்கே திரும்பி பதில் கொடுக்கறதுக்கு தான் உங்க வீடியோ திரும்பி போடுறாங்க.
தப்பு செய்யறத தூண்டுறது யாரு? தப்பு செய்யறத தூண்டுறது யாரு?
அததான் நீங்க வைரல் ஆக்கி வைரல் ஆக்கி அடுத்தடுத்து
ஒரு பெண்ணே வந்து
மேடம்,
வந்துட்டே இருக்கீங்க.
தான் உடலை வந்து வெளிக்காட்டி வீடியோ வெளியிடணும்னா என்ன அவசியம்?
ஆண்கள் கல்லூரி அப்படின்னு இருக்குல்ல, அது வாசல்ல பெண்கள் கூட்டம் இருக்குதா? மகளிர் கல்லூரி வாசல்ல ஆண்கள் கூட்டம் நிக்கிறீங்களா?
இப்ப அத நீங்க
இருங்க இருங்க, பேசிக்கிறேன் பேசுறேன் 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 சொல்லி முடிக்கிற வரைக்கும் கேளுங்க.
அதே மாதிரிதான் காலேஜ் வாசலும் நிக்கிறதானே செய்வாங்க.
ஆப்போசிட் பார்ட்டி
டீச்சரும் ஸ்டூடெண்ட்ஸும் ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அப்ப தப்பு யார் மேல இருக்குது?
அந்த மேடம் மேல அவனுக்கு ஏன் அட்ராக்ஷன் வந்து?
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை இழுத்துட்டு போற அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு அப்ப பெண்ணோட மென்டாலிட்டி எப்படி இருக்கு?
ஏன் பெண்ணு மைக்கு பேசுறதே இல்லையா?
பெண்ணுக்கு எங்க புத்தி இருங்க இருங்க
அதாவது
பெண்ணு
ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ,
இப்ப
மைக்கு பேசுறதே இல்லையா?
இருங்க பேசுறேன் ப்ரோ.
நம்ம எல்லாமே சோசியல் மீடியால இங்க ட்ரெஸ் நான் இல்ல மேடம், இல்ல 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 நீங்க தூண்டப்படுறதுனாலதான் அவங்க வராங்கன்னு நான் சொல்லுவேன்.
நீங்க ஏன் ஆபாசம் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆபாசம் சொல்றதே தப்பு. அப்போ உங்களோட பார்வையே சரி கிடையாது.
அதே 2 பீஸ் ட்ரெஸ்ஸோட போட்டு தகப்பன் முன்னாடி நின்ற முடியுமா? செருப்பு எடுத்து அடிப்பான்.
பெண்களால
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த பொண்ணா அது போய் ஒரு பையன் மேல ஆசிட் ஊத்திருப்பா?
மேடம்
அந்த பையனோட அப்பா அம்மா போட்டோ எதுவுமே போடல. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு இருந்தது பாத்தீங்களா, அந்த பொண்ணுடைய போட்டோ, அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் போட்டோ, அதை மட்டும் தான் போடுறீங்க.
18 வயசுல ஒரு நாட்டோட தலைவனை தேர்ந்தெடுக்க அந்த பொண்ணுக்கு மெச்சூரிட்டி இருக்கு அப்படின்னா எதிர்கால கணவனை தேர்ந்தெடுக்க அந்த பொண்ணுக்கு ஏன் உரிமை இருக்காது?
மெச்சூரிட்டி சி கேர்ள்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 23, 25ல தான் நல்ல மெச்சூரிட்டி கிடைக்கும்.
அப்ப 18 வயசுல பொண்ணுக்கு மெச்சூரிட்டே கிடையாதுன்னு சொல்ல வரீங்க.
No, they are not. இப்ப நீங்க வந்து பாருங்க, இப்ப லீகலே வந்து பாருங்க, 21 இயர்ஸ் ஆனாதான்
அப்ப அவங்க ஓட்டு போடுறதா சரியில்லை அப்படித்தானே? அப்ப 18 வயசு ஆன பெண்கள் என்னன்னு சொல்றது? மெச்சூர்ட் இல்லாத பெண்கள் கரெக்டா?
ஏங்க ஓட்டு போடுறதும் லைஃப் ஒன்னா?
அதெல்லாம் முன்னாடி உள்ள காலத்தோடய முடிஞ்சு போச்சு. இப்ப குழந்தையோட வந்தாலுமே பிடிச்சிருந்தா ஏத்துக்கிற ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க ஏன் அவங்கள பார்க்க மாட்டீங்க?
Hi hello Arrow Plus viewers, இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தா, ஆண்கள் வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க பெண்களால தான் எங்களுக்கு அதிக பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெண்கள் அவங்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு ஆண்களால தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, யாரால இங்க யாருக்கு பாதிப்பு, யார் வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பேசுறதுக்காக தான் இங்க நாங்க எல்லாமே இருக்கோம். ஸோ பெண்கள் தரப்புல இருந்து நாங்களும் ஆண்கள் தரப்புல இருந்து இவர்களும் பேச போறாங்க.
கல்யாணம் ஆன லேடிஸ் கிட்ட தான் ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆயிட்டு அவங்களோட
இல்ல இல்ல, நீங்க
ஏன் இதே கல்யாணம்
லைஃப்
என்ன சொல்ல வரீங்கன்னா, அதாவது ஒரு
ஆன லேடிஸ் ஏன் ஆண்களை விட்டு வைக்க மாட்டாங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க?
இல்லையே, எந்த கல்யாணம் ஆன பெண்ணும் வந்து ஆணை தேடி போறது கிடையாது.
ஒரு ஒரு
இதே ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா அவன் கல்யாணம் ஆகாம இருக்கான், அவன் ஒரு கல்யாணம் ஆன பெண்ணை தேடி போறான் அவன், ஓகேவா? தேடி போயிட்டு அந்த கண்டிப்பா இவன் வந்து சொன்னா உனக்கு வந்து உங்க வீட்டுக்காரர்கிட்ட ஆறுதல் இல்ல, சோ நான் உனக்கு வந்து லைஃப் பார்ட்னரா கடைசி வரைக்கும் உனக்கு இருக்கேன், பாண்டிங்.
ஆனா அந்த பெண் மேல தப்பு இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க. அப்ப இந்த இடத்துல மன தடுமாறுனது பையனா பொண்ணா? அவன் 1000 சொல்லட்டும், அவன் 1000 சொல்லட்டும்.
இவன் வந்து அவளுக்கு வந்து அவ்வளோ அஷூரன்ஸ் கொடுக்குறான், நான் வந்து உனக்கு எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஏமாத்தி
அந்த பொண்ணுக்கு எங்க அக்கா ஒரே நிமிஷம், அந்த பொண்ணுக்கு எங்க அறிவு போச்சு? அந்த கணவனால அந்த பெண்ணுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா ஏன் இன்னொரு பையனை தேடி போனோம்?
ஹஸ்பண்டை ஏமாத்திட்டு எத்தனையோ பெண்கள் வந்து தப்பா நடந்துக்கிறது இல்லையா?
Good question. நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டின்கே நான் சொல்றேன்னு என்ன பேச விடல.
எத்தனை ஆண்கள் வந்து தன்னோட மனைவியை ஏமாத்திட்டு இன்னொரு பெண்கள் கிட்ட போல.
சரி, ஆண்கள் போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, பெண்கள் பண்றது இல்லையான்னு நான் கேக்குறேன்.
எத்தனை மனைவி கணவனை ஏமாத்திட்டு இன்னொரு பையன் கிட்ட போல?
பெண்கள் அந்த இதை பண்றதே கிடையாதா?
நான் என்ன சொல்றேன், உங்க பாயிண்ட்டுக்கே நான் வரேங்க. பெண்கள் பண்றாங்க அப்படின்னா பெண்கள் 2% பண்ணா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸஸா அதோட பல மடங்கு 4 மடங்கு நீங்க பண்றீங்க.
4
ஒரு நிமிஷம், ஒரு
அது கூட
மடங்கு அக்கா ஒரே நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
நிமிஷம்.
எதனால உங்களை பார்த்து அவங்க பண்றாங்க.
4 மடங்கு பசங்க பண்றது தெரியுது, நீங்க கமுக்கமா 4 சவுத்துல வச்சு முடியறீங்க, அதனால தெரிய மாட்டேங்குது.
இப்போ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க கேட்டீங்கல்ல, நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. அந்த பெண்ணுக்கு எங்க புத்தி போச்சு, அந்த பையன் தானே வந்து பேசுறான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, ஓகேவா? அந்த பையன் மயக்கிறதுனாலதான் அந்த பொண்ணு பேசுறா. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு நீடு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்க போய் பழகுறீங்க. இதெல்லாம் ஃபைன், ஓகே ஃபைன். இன்னொரு ஒரு விஷயம் இருக்குல்ல, காமனா நம்ம சொசைட்டில ஒண்ணு இருக்குல்ல, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ தப்பு பண்ணிடுச்சு, என்ன சொல்லுவாங்க? அவன் பையன் அப்படிதான் இருப்பான், பொண்ணுக்கு எங்க போச்சு அப்படின்னு சொல்லி தானே கேக்குறீங்க. அதே பொண்ணுங்க எல்லாம் பண்ண, அவ பொண்ணுப்பா பையன் உனக்கு எங்க புத்தி போச்சு அப்படின்னு யாருமே கேக்குறது இல்லையே. இன்னொரு ஒரு விஷயம் இருக்குல்ல, என்ன இருக்குன்னா பேப்பர்ல என்ன சொல்லுவாங்க, பசங்களை கலாய்க்கும் போது நீங்க சொன்னீங்கல்ல பசங்க பொண்ணுங்களுக்குள்ள கலாய்ச்சிப்பாங்க, அப்படி பசங்களை கலாய்க்கும் போது பேப்பர்ல பொண்ணுன்னு எழுதி கொடுத்தாலே பாப்பான் அப்படின்றது யாருக்கு இருக்கு? ஆண்களுக்கு தான் இருக்கு. பெண்களுக்கு இவன் பையன் எழுதி கொடுத்தாலே பாப்பா அப்படின்ற அப்புறம் எப்படி இது வந்துச்சு?
எந்த பையன் பேப்பர்ல பெண்ணுன்னு எழுதி கொடுத்தா நாக்க தொங்க போட்டு பாக்குறான்?
அப்புறம் எப்படி அந்த பாயிண்ட் வந்துச்சு? பெண்ணுன்னு எழுதி கொடுத்தாலே இவன் பாப்பான்ற பாயிண்ட் எப்படி வந்துச்சு?
இதே பேப்பர்ல ஆணுன்னு
கலாய்க்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு
மேடம், நீங்க
எழுதி போட்டா நீங்க பார்க்க மாட்டீங்களா, இல்ல படிக்கவே
இங்க
சொல்றீங்க,
மாட்டீங்களா?
பாருங்க,
அப்படின்ற பாயிண்ட் எப்படி வந்துச்சுன்னு தான் நான் சொல்றேன்.
ஒரு சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்றீங்க, ஒரு சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்றீங்க, சரியா?
சோ இங்க
அப்ப நீங்க ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா எந்த ஆணுமே அதுல ஆபாசமா வர்றது கிடையாது, சரியா? ஸ்க்ரோல் பண்ண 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 பெண்கள் தான் ஆபாசமா வராங்க. அப்ப தூண்டுறது யாரு, ஆணா பெண்ணா?
நீங்க தூண்டுறதுனாலதாங்க அவங்க ஆபாசமா வராங்க.
தூண்டா நீங்க எங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்க?
நீங்க தூண்டப்படுறதுனாலதான் அவங்க வராங்கன்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, கண்டிப்பா கிடையாது.
அதாவது ஒரு
நமக்குன்னு ஒரு சுய அறிவு எங்க போச்சு?
இது பாருங்க, அது வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, அது அவங்களோட விருப்பம்.
நான் இங்க ட்ரெஸ் நான் இல்ல மேடம், இல்ல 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 ஆக்சுவலி என்னன்னா நான் ட்ரெஸ்ஸிங்கை பத்தி இங்க பேச வரல.
நீங்க ஏன் ஆபாசம் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆபாசம் சொல்றதே தப்பு. அப்போ உங்களோட பார்வையே சரி கிடையாது. எங்களுக்கு நல்லா இருக்கு, நாங்க அதை போட்டுக்கிறோம். நீங்க ஆபாசம் எதை வச்சு சொல்றீங்க?
ட்ரெஸ்ஸிங் அவங்களோட உடை வந்து கரெக்டா.
ஆபாசன்றது எது? அப்ப உடை ட்ரெஸ் தானே. நீங்க ஏன் அவங்க ட்ரெஸ்ஸ பாக்குறீங்க?
மேடம் நீங்க அதாவது வெளி தோற்றம்னா பாக்குற விதம்னு
அவங்க உருவத்தை பாருங்க, அவங்களோட வெளி தோற்றத்தை பாருங்க.
ஒரு
ஒண்ணு இருக்கு. என்ன ஸ்க்ரோல் பண்ற
அப்போ உங்க கண்ணு சரியில்லைங்க.
சரி இருங்க.
இல்ல இல்ல, நீங்க விவாதத்துக்காக எது வேணா பேசலாம்.
அதே பொண்ணு நீங்க சொன்ன மாதிரி அதே 2 பீஸ் ட்ரெஸ்ஸோட போட்டு தாப்ப முன்னாடி நின்ற முடியுமா? செருப்பு எடுத்து அடிப்பான் தாப்பானா இருந்தா, நல்ல தாப்பானா இருந்தா. அதே பொண்ணு சோசியல் மீடியா வர பொண்ணு 2 பீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு தாப்ப முன்னாடி நின்ற முடியுமா?
வீட்டுல நிக்க முடியுமா?
குட் கொஸ்டின், செம்ம குட் கொஸ்டின். யார் முன்னாடி நிக்க முடியாது? இதே தகப்பன் முன்னாடி மட்டும் கிடையாதுங்க, ஒரு அண்ணன் முன்னாடி நிக்க முடியாது, ஒரு தம்பி முன்னாடி நிக்க முடியாது, வீட்டுல இருக்கிற எவன் முன்னாடி நிக்க முடியாது. அப்ப பாக்குற எல்லா அண்ணனும் அப்பா அண்ணன் அண்ணன் விதத்துல தானே இருக்கீங்க. எதுக்கு கமெண்ட் போடுறீங்க கீழே? அவளை அன்னைக்கே அந்த இருங்க ப்ரோ, அவளை அன்னைக்கே அந்த வீடியோ பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ரைக் பண்ணி போராடி
எல்லாருமே ஒரு வருமானத்துக்காக தான் அந்த விஷயத்த பண்றாங்க.
வருமானம் எல்லாம் கிடையாதுங்க,
அடுத்த வீடியோ பண்ண விடாத அளவுக்கு
இல்ல மேடம்,
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க செய்யறாங்க.
நீங்க வைக்கணும். நீங்களே ட்ரோல் பண்ணி நீங்களே ஃபேமஸ் ஆக்கி.
ஏன் அதை அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்க நாலு செவுத்துக்குள்ளதான் செய்யணுமே தவிர்த்து பொது வழியில ஒரு
வார்த்தை கொலப்பாவும்.
ஏங்க அது வந்து இங்க பாருங்க,
சோசியல் மீடியால பண்ணணும்னு. அப்ப நீங்க அதை பண்ணீங்கன்னா நாங்க பேசதான் செய்வோம்.
அவங்க போடுறது வந்து தப்பா இல்லைங்க, கரெக்டா தான் நாங்க போடுறோம், அதனால போடுறோம்.
இல்ல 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 இல்ல,
உங்களுக்கு தப்பா தெரிஞ்சு அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
எத்தனையோ சேட்டிங் ஆப்ல பெண்கள் தான் வந்து ஏமாத்துறாங்க பசங்களை.
உங்களோட பார்வை சரி கிடையாது.
ஆண்கள் யாரும் ஏமாத்துறது கிடையாது சேட்டிங் ஆப்ல.
கிடையவே கிடையாது. நீங்க அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. எல்லா இங்க பாருங்க, எத்தனை இடத்துல லவ் ஃபெயிலியர்ல பையனுங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு மேல ஆசிட் ஊத்துவான், எல்லாம் பண்ணுவான்.
நீங்க மேடம்
எந்த பையன் மேலயாவது பொண்ணு போய் ஆசிட் ஊத்திருக்கா?
மேடம் நிறைய ஆப் இருக்கு மேடம். பெண்களால
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த பொண்ணா அது போய் ஒரு பையன் மேல ஆசிட் ஊத்திருக்கா?
மேடம் நீங்க பிசிக்கலா சொல்றீங்க
ஆசிட் ஊத்துறது நல்ல விஷயம் நான் சொல்ல, அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இங்க பாருங்க, பாதிப்பெல்லாம் அடையாள.
ஆனா அந்த பெண்ணாலும் எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருப்பான், அவன் வாழ்க்கை எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருப்பான்.
இங்க பாருங்க, அந்த பொண்ணும் அந்த பையனும் லவ் பண்றாங்க, சின்ன வயசுல இருந்து லவ் பண்றாங்க, ஓகேவா? ஆனா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு தெரிஞ்ச ஒரு இன்சிடென்ட்டே நான் சொல்றேன். ஈவன் இந்த மீடியா ஊடகங்களே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஐடி கம்பெனில அவங்க அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு விபி லெவல்ல இருக்காரு. அந்த பொண்ணு வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து பாத்தீங்கன்னா +2 வரைக்கும் ஒன்னா படிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் +2ஓட நின்றுடுறான், அந்த பொண்ணு இன்ஜினியரிங் போறான், ஓகேவா? பட் அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவன் மேல உள்ள அந்த அன்பு அந்த பாசத்தினால அந்த பையன் கிட்ட வந்து அவ நல்லா பேசிட்டு இருக்கா. பட் அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப வந்து சின்சியரா லவ் பண்றான். இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஏஜ் வருது. ஏஜ் வரும்போது என்ன பண்றாங்க, அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த அப்பா அம்மாவுமே ஒரு பொண்ணுக்கு தான் பொண்ணுக்கு நல்ல ஒரு படிச்ச பையனா, நல்ல ஒரு வேலையில இருக்க பையனா, நல்ல இருக்க பையனா தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாரு. இந்த பொண்ணு போய் சொல்றா, இந்த மாதிரி என் கூட படிச்ச ஒரு பையனா நல்லா. அப்பா அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜ்ல வர்றது வந்து it's not a true love, it's just infatuation, ஓகேவா? அந்த பொண்ணு வந்து அவர் வந்து புரிய வைக்கிறாரு தன்னோட பொண்ணுக்கு, இல்லம்மா நீ வந்து பிஇ படிச்சிருக்க, அவன் +2ஓட நின்றுட்டான், இப்போ உனக்கு இது நல்லா இருக்கும், நீ நல்லா வந்து பிஇ முடிச்சுட்டு நீ நல்லா சம்பாதிக்கிற, அவன் சம்பாதிக்கல, இது நாளைக்கு உங்களுக்குள்ள வந்து ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி வரும் அப்படின்னு உடனே அந்த பொண்ணு வந்து யோசிக்கிறா. யோசிச்சுட்டு ஆமா நம்ம அப்பா சொன்னது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட போய் நல்ல விதமா சொல்றா.
எங்க அப்பா வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து வேற ஒரு பையனை பார்த்து, எனக்கு ஈக்குவலான படிச்ச பையனா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த பையன் உண்மையிலேயே சின்சியரா அந்த பொண்ணை லவ் பண்ணியிருந்தானா அவன் என்ன சொல்லியிருக்கணும், சரிம்மா நான் வச்சிருந்த காதல் வந்து உண்மையான காதல், நீ எங்க இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பையன் என்ன பண்றான்னா வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு மேல ஆசிட் ஊத்தி அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. இதே ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான். அந்த பையனோட போட்டோ போட்டு, அந்த பையனோட அப்பா அம்மா போட்டோ எதுவுமே போடல. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு இருந்தது பாத்தீங்களா, அந்த பொண்ணுடைய போட்டோ, அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் போட்டோ, அதை மட்டும் தான் போடுறீங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு, அந்த பையனை விட்டுட்டு போயிடுச்சு, அதனாலதான் அவன் தப்பு பண்ணிட்டு. யாருமே புரிஞ்சிக்கல. ஏங்க அந்த பொண்ணுக்கு வந்து தெரியாத வயசு, அவங்க அப்பா வந்து நல்லதை சொல்றாரு, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண அந்த பையன் சாரி அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டா உன்னோட லைஃப் வந்து நல்லா இருக்காதுமா, ஹாப்பியஸ்டா இருக்காது, அந்த பொண்ணு சொல்லிடுறா.
ஒரே நிமிஷம். அப்ப இந்த இடத்துல அக்கா ஒரு நிமிஷம் அக்கா இருங்க. அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க லவ் எல்லாம் பாக்கல, ஸ்ட்ராட்டஜி தான் பாக்குறீங்க.
ஸ்டேட்டஸ் தான் பாக்குறீங்க.
நான் நல்லா இருப்பேன், நல்லா இல்ல.
சி அந்த பொண்ணு லவ் பண்ணா நான் சொல்லல, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் பழகிட்டு இருக்காங்க. They are not in deep love, ஓகேவா? அவன் வீட்டுல வந்து சண்டை போடுறான் இந்த மாதிரி, இல்ல இல்ல நான் அவளை லவ் பண்ண, நான் அவங்க வீட்லயும் சொல்றாங்க இல்லப்பா இது வந்து நீங்க இந்த வயசு வந்து இதுக்கு லவ் பண்ற வயசு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதே அந்த பையன் வந்து ஒரு நல்ல படிச்சவனா இருந்து இந்த பொண்ணு படிக்கல அப்படின்னா, இந்த பொண்ணு வசதி இல்லாம அந்த பையன் வந்து நல்ல வசதியா இருந்து அவங்க வீட்டுல ஒரு வசதியான பொண்ணை கல்யாணம், அவன் கண்டிப்பா போயிடுவான். அப்ப அந்த பொண்ணு போய் அவன் மேல ஆசிட் ஊத்தாது. அந்த பொண்ணு என்ன பொண்ணு, சரி ஓகே நமக்கு நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். அப்படிதான் பெண் போவான். ஆனா பசங்க அப்படி போக மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம் அருண், ஒரு நிமிஷம் அருண், ஒண்ணு இருங்க.
நீங்க என்ன பண்றீங்க இதுல எமோஷ்னலா நீங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை எமோஷ்னலா பேசிடுறாங்க. ஸோ அந்த பையனை அந்த பொண்ணுங்க ஏமாத்திடுறாங்க.
எமோஷனலா பேசல, அந்த பொண்ணுக்கு வந்து நல்லதை எடுத்து சொல்றாங்க.
அந்த பொண்ணுக்கு என்ன வயசு? அந்த பொண்ணுக்கு என்ன வயசு?
அந்த பொண்ணோட வயசு 20.
20. ஒரு நார்மலா 18 வயசு ஆனாலே ஒரு நாட்டோட தலைவனை, இருங்கக்கா நான் சொன்னா சொல்லிக்கிறேன், நான் பேசும்போது இருங்க.
எங்க 18, இங்க பாருங்க, 18 வயசுல எல்லாம் they won't be having that infatuation.
18 வயசுல நான் இல்லக்கா, 18 வயசுல ஒரு நாட்டோட தலைவனை தேர்ந்தெடுக்க அந்த பொண்ணுக்கு மெச்சூரிட்டி இருக்கு அப்படின்னா, எதிர்கால கணவனை தேர்ந்தெடுக்க அந்த பொண்ணுக்கு ஏன் உரிமை இருக்காது?
No, அவங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி. சி கேர்ள்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 23 25ல தான் நல்ல மெச்சூரிட்டி கிடைக்கும்.
அப்ப 18 வயசுல பொண்ணுக்கு மெச்சூரிட்டே கிடையாதுன்னு சொல்ல வரீங்க.
No, they are not. இப்ப நீங்க வந்து பாருங்க, இப்ப லீகலே வந்து பாருங்க, 21 இயர்ஸ் ஆனாதான்
அப்ப அவங்க ஓட்டு போடுறதெல்லாம் சரியில்லை, அப்படித்தானே? அப்ப 18 வயசு ஆன பெண்கள் என்னன்னு சொல்றது? மெச்சூரிட்டி இல்லாத பெண்கள் கரெக்டா?
ஏங்க ஓட்டு போடுறதும் லைஃபும் ஒண்ணுங்க, ஒன்னா
ஆமாக்கா, இந்த நாட்டை தலையத்தை
ஒண்ணும் இல்லைங்க. இவ்ளோ பேச்சு பேசுறீங்களே நீங்க, இவ்ளோ பசங்க, ஒண்ணும் இல்ல. நம்ம சென்னையில இருக்க ஐடி பார்க்ல டைடல் பார்க் ஒரு 8 மணிக்கு மேல போய் நின்னு பாருங்க. 8 மணிக்கு மேல டைடல் பார்க் வாசல்லையும் ஒலிம்பியா டெக் பார்க் வாசல்லையும் பசங்க சிகரெட்டை புடிச்சுக்கிட்டு, கல்யாணம் ஆன பொண்ணு எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, அவனுங்க 2 பேரும் பின்னாடி வண்டியில வருவானுங்க. லேடிஸ் வராங்கன்னா நானே அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். பக்கத்துல இருந்துட்டு காலை சுரண்டுறது, என்னென்ன வேலை பண்றானுங்க தெரியுமா?
அதே நீங்க 12 மணிக்கு மேல
நீங்க இது சொல்றீங்க. இப்ப வெளிநாடுகளுக்கு போங்களேன்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா அதே சிக்னல்ல பக்கத்துல ஒரு பொண்ணு இருந்துட்டா போதும்,
இல்ல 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 இல்ல, நீங்க சொல்றதுக்கு
அதேதான்க்கா. இப்ப நீங்க
உடனே என்ன பண்ணுவான், ஒரு சீப்பை
நான்
அருண் ஒரு நிமிஷம் நான் சொல்லி
எடுத்துப்பான்,
இல்ல இல்ல
முடிச்சுக்கிறேங்க. இருங்கக்கா இருங்கக்கா இருங்க, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் இருங்க.
மிரர்ல வந்து மிரரை பாக்குறது, கண்ணாடி.
இப்போ டைமே பார்க்க எடுத்தீங்க, அதே நீங்க 11 8 மணி 9 மணி 10 மணி சொன்னீங்க. 12 மணிக்கு மேல பாருங்க எத்தனை பொண்ணுங்கள் பப்புக்குள்ள இருந்து அரகர் நிர்வாகத்தை ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப அதுக்கெல்லாம் யார் காரணம்? பசங்களை கூட்டிட்டு வந்து விடுறான் பப்புக்கு.
இப்ப வெளிநாடுகள் எடுத்துக்கங்களேன், பெண்கள் அந்த அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது.
ம்
அதுல பசங்க போனாலே பசங்க யாருமே போய் டீஸ் பண்றது இல்லை பொண்ணுங்களை. பொண்ணுங்க தான் எல்லாரையுமே டீஸ் பண்றாங்க.
ம்
நீங்க ஊடகங்கள்ல பாக்குறீங்களா இல்லையா அதெல்லாம்?
ஏங்க
இப்ப ஒரு நேற்று ஒரு ஸ்க்ரோல் பண்றேன், பெண்ணால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா, பெண் தோழி இல்லையா, அப்ப இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. ஒரு பெண்ணு தான் ஆட் கொடுக்குது.
அந்த இடத்துல ஒரு ஆண் வந்து நிக்கல, பெண்ணு தான் பேசுறா.
ஒரு பெண் தானே ஆட் கொடுக்குது. அதுல
ஏங்க நீங்க வந்து ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆண்களை தாங்க சப்போர்ட் பண்றாங்க.
இப்ப அந்த இடத்துல யார் ஏமாத்துறா?
நீங்க ஊடகங்கள் ஆண்களை சப்போர்ட் பண்றாங்கல்ல, ஒரு பெண்கள்
ஊடகங்கள் ஆண்களை சப்போர்ட் பண்ணல. பெண் தவறுனா தவறு.
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா அது ஒரு பெண் தான் போட்டான்னு தெரியுமா?
ஏன் அது ஒரு பெண்ணு வச்சு அந்த ஆடை எடுக்கிறாங்க?
ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய விளம்பரம் கிடைக்குதுன்றதுக்காக எடுக்கிறாங்க.
எதனால? என்னத்தை தூண்டுறாங்க அவங்க? என்னத்தை தூண்டுறதே அவங்கள வச்சு தானே தூண்டுறாங்க.
இங்க பாருங்க, வெரி சிம்பிள் லாஜிக்ங்க. இப்போ ஒரு பையன் கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு பிரேக்கப் ஆகுதுங்க, பிரேக்கப் ஆச்சு பிரிஞ்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அவன் இன்னொரு புது புது மாப்பிள்ளை, பட் ஆனா அந்த பொண்ணு புது மாப்பிள்ளை கிடையாது, அவன் அந்த குழந்தைய வச்சுட்டு கடைசி வரைக்கும் சிங்கிளா தான் இருந்துட்டு ஆகணும். ஆனா இதே அவன் வந்து உடனே பாத்தீங்கன்னா புது மாப்பிள்ளை. அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை நடந்தாலும் அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சண்டையை நினைச்சிட்டு வீட்டுல ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருப்பா. அப்புறம் என்ன பண்ணுவா, கோவில் போவா, இப்படிதான் போவோம். ஆனா ஆண் என்ன தெரியுமா பண்ணுவான், இங்க பாருங்க, let me finish it off, let me.
ஏங்க ஆணுக்கு அது ஒண்ணுதான் பிரச்சனை இல்ல, பல பிரச்சனை இருக்கு. அதனாலதான் அவன் வெளியில போறானே.
ஆண் என்ன தெரியுமா பண்ணுவான், உடனே ஷர்ட் எடுத்து போட்டுக்கிறது, தலை எடுத்து பப்புக்கு போறது, ட்ரிங்க்ஸ் பண்றது, அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணுவான்.
உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை மட்டும்தாங்க, அவனுக்கு பல பிரச்சனை இருக்கு. வருமானம் எல்லாத்தையுமே அவன் யோசிக்கிறான். பல பிரச்சனையும் அவன் தலையில திணிக்கிறதுனாலதான்
ஏங்க வருமானம்னா உங்களுக்கு ஈக்குவலா நாங்களும் சம்பாதிக்கிறோம், உங்களுக்கு ஈக்குவலா படிச்சிருக்கோம். நீங்க வந்து ஒழுங்கா மூளை யூஸ் பண்ணி நீங்க சம்பாதிக்கலன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் முன்னாடி உள்ள காலத்தோடய முடிஞ்சு போச்சு. இப்ப குழந்தையோட வந்தாலுமே பிடிச்சிருந்தா ஏத்துக்கிற ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க ஏன் அவங்கள பார்க்க மாட்டீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, பெண்கள் வந்து ஆண்கள் விட்டு போயிட்டா it will take some time. நீங்க விட்டுட்டு போனா அடுத்த செகண்ட் உடனே இன்னொரு பொண்ணு ஸ்டெப்னி மாதிரி பக்கத்துல வச்சிருப்பீங்க.
இல்ல இல்ல, அது
பட் அந்த பொண்ணு it will take some time. ஏன்னா ஏற்கனவே ஒரு பையனை பாதிக்கப்பட்டதுனால அவ வந்து வீட்டுல சொல்லி பேரண்ட்ஸோட பெர்மிஷனோட, ஸோ செகண்ட் லைஃப்ல ரொம்ப ப்ரிகாஷன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு பொறுமையா அமைதியா நாட்கள் நிறைய நாள் ஆகும், நல்ல பையனா தேடிதான் கல்யாணம். ஆனா நீங்க அப்படி கிடையாது, உடனே ஸ்டெப்னி மாதிரி அடுத்த செகண்ட் உடனே போன்ல புடிச்சிடுறீங்க இல்லையா?
உடனே உடனே கிடைச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கறானோ பயலா. கல்யாணம் ஆகி 2 புள்ள இருந்தா உடனே பசங்க தான் கல்யாணம் பண்றானோ.
கண்டிப்பாங்க.
விவாகரத்து ஆணுச்சுன்னா பசங்க தான் வந்து பொண்ணு கிடைக்காம வீதி வீதியா அலைஞ்சிட்டு இருக்கானோ.
மோஸ்ட்லி பசங்க போய் வந்து விவாகரத்துக்கு வேணும்னு போய் இதுல நிக்கிறது கிடையாது.
என்ன கதை பேசுறீங்க
பொண்ணுங்களுக்கு தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போய் விவாகரத்து வாங்குறதே பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க.
அது ஏன் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி அவங்கள வந்து நடத்துறீங்க, ட்ரீட் பண்றீங்க.
இங்க வந்து
நீங்க நினைச்சுக்கிறீங்க அப்படி.
சி
அருண்?
ஓகே.
இன்னைக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the gents வந்து தேர் ஜஸ்ட் அப்யூசிங். நிறைய அப்யூஸ் பண்றீங்க. ஏன் அப்யூஸ் பண்றீங்க? எனக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் அப்யூஸ் பண்றீங்க.
எங்க
இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, என் வீட்டுக்காரர் எல்லாம் நிறைய அப்யூஸ் பண்றாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா ஹீஸ் வெல் எஜுகேட்டட், நானும் படிச்சிருக்கேன், நான் நல்ல ஒரு ஃபேமிலி வெல் செட்டில் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். எங்களுக்குள்ள என்ன clash? Nothing. Only the thing is ego. Ego எதனால வருது எனக்கு தெரியல.
கண்டிப்பா நீங்க சொன்ன விஷயம் நல்ல விஷயம் தான். ஈகோ அப்படின்றது இருக்கு, அபியூஸ் அப்படின்றது இருக்கு. இது பெண்களுக்கு மட்டும் தான் நடக்குது இல்ல ஆண்களுக்கு மட்டும் தான் நடக்குது அப்படின்னு கிடையாது. பெண்களுக்கும் நடக்குது, ஆண்களுக்கும் நடக்குது. ஏமாத்தக்கூடிய பெண்களும் இருக்காங்க, ஏமாத்தக்கூடிய ஆண்களுமே இருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு குறை சொல்லிக்காதீங்க. எந்த ஒரு விஷயம் லவ்வா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, ஓகே மியூச்சுவலா போங்க, அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தா அதை கொண்டு போங்க. தயவு செஞ்சு குறை சொல்லிக்கிற மாதிரி யாரும் பழகாதீங்க.
அண்ட் ஒன் மோர் திங், நான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது சொல்றேன்னா, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், மனக்கட்டுப்பாடு கண்டிப்பா தேவை.
நீங்க சொன்னதுல சின்ன ஒரு மாற்றம். மன கட்டுப்பாடு இல்லை, சுய ஒழுக்கம் இருந்தாலே ரெண்டு பேருமே கரெக்டாக இருப்பாங்க. இந்த சமூகத்தில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பக்கமே சரிசமமான தப்பு இருக்குது. பெண்கள் மட்டுமே நம்ம உயர்த்தி காட்டுறதோ இல்லை ஆண்கள் மட்டுமே உயர்த்தி காட்டுறது இல்லை, ரெண்டு பேருமே ஈக்குவலாக சுய ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு நிகழ்வும் எந்த ஒரு தப்பும் நடக்காது. மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எப்போதுமே நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. Stay tune.